பிரித்தானியாவில் மூளைக்காய்ச்சலை ஏற்படுத்தும் மெனிங்கோகல் பாக்டீரியா தொற்று அதிவேகமாக பரவி வருவதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த வருடத்தில் அதிகமான தொற்றாளர்கள் பதிவாகியுள்ள நிலையில் இந்த பாக்டீரியா தொற்று மிகவும் வேகமாக பரவக்கூடியது என சுகாதார நிபுணர்கள் கவலை வெளியிட்டனர். தடுப்பூசி மூலம் இலகுவாக தடுக்கக்கூடிய இந்த தொற்று சில மணி நேரங்களுக்குள் தீவிரமடைந்து உயிர் அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடியது என்பது குறிப்பிடத்தக்கது. சமீப காலமாக சிறுவர்கள் மற்றும் பாடசாலை மாணவர்களிடையே தடுப்பூசி போடும் வீதம் குறைவாக உள்ளமையினால் அவர்கள் அதிக ஆபத்தை எதிர்கொண்டுள்ளனர். வழமையை விடவும் இளம் வயதினர் மத்தியிலும் இந்த தொற்றுக்கான அச்சுறுத்தல் அதிகரித்தது. இது மூளை மற்றும் முதுகுத்தண்டை சூழ்ந்து பாதுகாக்கும் சவ்வுகளில் ஏற்படும் ஒரு தீவிரமான தொற்று நோய் ஆகும். மூளைக்காய்ச்சலின் ஆரம்ப அறிகுறிகள் சாதாரண காய்ச்சலைப் போலவே இருக்கக்கூடும் என்பதால் மக்கள் அவற்றை அலட்சியம் செய்ய வாய்ப்புள்ளது என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். காய்ச்சல், தலைவலி, சோர்வு, உடல் வலிகள், வாந்தி ஆகியவை கவனிக்க வேண்டிய ஆரம்ப அறிகுறிகளாகும். மிகவும் முக்கியமாக இந்த தொற்றுக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் அது செப்சிஸ் மற்றும் இரத்தம் விஷமாகுதல் போன்ற உயிருக்கு ஆபத்தான நிலைகளுக்கு வழிவகுக்கும் எனவும் சுகாதார நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர்.